அகிலத்தின் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நாளிலே ஒரு மிகப்பெரிய துயரமான மனநிலையுடன் தான் இந்த செய்தியை நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. லெபனானின் பெய்ரூட்டில் அமைந்திருக்கக்கூடிய கிஸ்புல்லாவினுடைய தலைமையகம் மீது மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேலினால் நடத்தப்பட்டிருந்தது. ஏ கிஸ்புல்லாவினுடைய அடுக்குமாடி குடியிருப்பு மிகப்பெரிய அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய தலைமையகத்தின் மீது இஸ்ரேலின் விமான தாக்குதல் மிகப்பெரிய அளவில் நடத்தப்பட்டது. கிஸ்புல்லாவினுடைய தலைமையகம் மட்டுமல்ல, அதை சூழ இருக்கக்கூடிய ஐந்து ஆறு பில்டிங் கட்டடங்கள் முற்றுமுழுதாக தரைமட்டமாகும் அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கொடூரமான வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதல் பெய்ரூட் முழுவதும் மிகப்பெரிய அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திய சூழ்நிலையில் அதற்கு மேலான ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் அங்கு நடத்தப்பட்ட போது கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேலிய படையினர் தாக்குதல் நடத்திய அந்த கிஸ்புல்லாவின் தலைமை கட்டடத்தில் முக்கியமான கட்டளை தளபதிகளுடன் ஒரு சந்திப்பில் இருந்தார் என்றும், அந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது ஹசன் நஸ்ரல்லாவை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்களும் இஸ்ரேலுக்கு சார்பான பல மேற்கத்திய ஊடகங்களும் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் கிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்களும் சரி, உலகம் முழுவதும் பாலஸ்தீன விடுதலையை ஆதரிக்கக்கூடியவர்களும் சரி, ஆரம்பம் முதலே கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மிக பாரிய அளவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக, சியோனிசத்துக்கு எதிராக மிக பாரிய அளவில் செயற்பட்டிருக்கக்கூடிய ஒருவர். மிக கடுமையான தங்களுடைய ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தி வந்தார். இஸ்ரேலுக்கும் மேற்குலகத்திற்கும் அடிபணியாத ஒரு சுதந்திர போராட்ட வீரராக அவர் இருந்து வந்த சூழ்நிலையில் அவருக்கு என்ன நடந்தது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அனைவர் மட்டத்திலும் எழுந்திருக்கின்றது. இஸ்ரேலிய ஊடகங்களும் சரி, அமெரிக்க ஊடகங்களும் சரி, கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா அந்த கூட்டம் நடைபெற்ற போது தாக்குதலுக்கு உள்ளான கிஸ்புல்லா தலைமையகத்தில் அவர் இருந்ததாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஈரானிய ஊடகங்கள் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா பாதுகாப்பாக இருக்கின்றார் எனவும் அவருடைய நிலை குறித்து விரைவில் நாங்கள் புதிய தகவல்களை கொண்டு வருவோம் என்று செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் கூட ஹசன் நஸ்ரல்லாவுக்கு என்ன ஆனது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக அனைவருடைய மட்டத்திலும் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக கிஸ்புல்லாவினுடைய தலைமையகம் மட்டுமல்ல, அதை சூழ இருக்கும் பல கட்டிடங்கள் குறிவைத்து தாக்கப்பட்ட காரணத்தினால் அந்த பகுதியில் உடனடியாக என்ன விடயங்கள் மூலியமாக நடைபெற்றிருக்கின்றது என்பதை வெளிக்கொணர முடியாத அளவுக்கு அங்கு நிலைமை மிகவும் மோசமடைந்து காணப்படுகின்றது. இந்த நிலையில் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா நிலை என்ன என்பதுதான் இப்போது பலருக்குரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று ஒரு சாராரும், ஒரு சிலர் அவர் காயமடைந்திருக்கலாம் என்று ஒரு சாராரும், மறுதரப்பிலே கிஸ்புல்லாவினுடைய தலைவர் பாதுகாப்பாக இருக்கின்றார், அவருக்கு எந்த விதமான அசம்பாவிதங்களும் இடம்பெறவில்லை. குறிப்பாக அவருடைய இருப்பிடத்தை அறிந்து கொள்வதற்காக இவ்வாறான தகவல்களை இஸ்ரேலிய மேற்கத்திய ஊடகங்கள் பரப்பி வருகின்றார்கள் என்ற இன்னொரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட மக்கள் செறிவான அடுக்குமாடி குடியிருப்புகள் பல கூட இந்த தாக்குதலில் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் இந்த கொடூரமான தாக்குதலை கண்டித்து ஏமன், ஈரான் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களில் மக்கள் திரண்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டங்களையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு மிக கடுமையான பதற்றமான சூழ்நிலை காணப்படும் இந்த சூழ்நிலையில் லெபனானில் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய நிலை தெரியாது. ஹிஸ்புல்லாவின் ஆதரவாளர்களாக இருக்கலாம், லெபனான் மக்களாக இருக்கலாம், பாலஸ்தீன விடுதலை சார்ந்து அதை ஆதரிக்கக்கூடிய அனைத்து மக்களும் அவருடைய ஆதரவாளர்களும் மிகுந்த கவலையோடு ஹசன் நஸ்ரல்லாவுக்கு எதுவும் ஆகியிருக்கக்கூடாது, அவர் இந்த தாக்குதலில் இருந்து தப்பி இருக்க வேண்டும், அல்லது அவர் இந்த தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் இல்லை, அவர் பாதுகாப்பான இடத்தில் இருக்கின்றார் என்ற செய்திகளை வெளியிட்டு வந்தாலும் கூட ஹிஸ்புல்லா தலைவருக்கு என்ன ஆனது என்பதை இதுவரை உறுதிப்படுத்த முடியவில்லை. நாங்களும் இந்த செய்திகள் வெளியான நேரத்திலிருந்து தொடர்ச்சியாக ஹசன் நஸ்ரல்லா தப்பித்து இருக்க வேண்டும், அவருக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக பல மணி நேரம், ஏறக்குறைய இரண்டு மணி நேரங்கள் காத்திருந்த பின்னர் தான் இந்த செய்திகளை எங்களுடைய அன்பான உறவுகளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த செய்தியை பகிர்ந்திருக்கின்றோம். ஹசன் நஸ்ரல்லாவின் உடைய நிலை குறித்து தெளிவான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. அவர் நலமுடனும் அல்லது இந்த தாக்குதலில் எந்த விதமான ஒரு சிக்கலுக்கும் உள்ளாகாமல் இருக்க வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கின்றோம். ஹசன் நஸ்ரல்லாவின் உடைய நிலை குறித்து உறுதியான தகவல்கள் வந்தவுடன் அவற்றை உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.